வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம ஏஐ உலகத்துல நடந்த சில முக்கிய அப்டேட்ஸ் பத்தி பார்க்க போறோம். முதல்ல கூகுள் ஏஐ புதிய மாடல் ஜெமினியை அறிமுகப்படுத்தியது. இது டெக்ஸ்ட், இமேஜ் மற்றும் வீடியோவை இன்னும் சிறப்பா உருவாக்கும். அடுத்ததா மைக்ரோசாப்ட் கம்பெனி ஏஐ ஐ பயன்படுத்துற விதத்துல பல மாற்றங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. பிங் சர்ச்ல இன்னும் நிறைய ஏஐ வசதிகள் வந்திருக்கு. மூணாவதா ஏஐனால ஏற்படக்கூடிய வேலை வாய்ப்புகள்ல சில மாற்றங்கள் வந்திருக்கு. புதுசா ஸ்கில்ஸ் கத்துக்கிட்டு இருந்தா நீங்களும் இந்த உலகத்துக்கு ரெடியாகலாம். நாலாவதா ஆப்பிள் கம்பெனியும் ஏஐ டெக்னாலஜியில கவனம் செலுத்திட்டு வராங்க. இன்னும் நிறைய அப்டேட்ஸ் வரப்போகுது. சோ காத்திருங்க. இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. மேனியான் call to action at end of script. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்தை தெரிஞ்சிக்க ஆவலாக இருக்கிறேன். மேனியான் call to action at end of script.